சூப்பர். தூசி எல்லாம் வரணும் பாளைச்சி. மீட்டு புளி சாங். சமாஸ். சம்பாவல வர மீட்டு புளி சாங். பாவுளே. போடு கவுண்ட் படு. பாவுளே படு. பாவுளே. கரொடிலா? ஹ? கரொடிலவா? தூசியாலா? नाही दिला. சூப்பர். மன்னிச்சி மீட்டு புலி சங்க சமாஸ் சம்பாவலாயா மீட்டு புலி சங்க பவுளே போடு கவுன் படு பவுலாயா படு பவுளே குறோட இல்ல ஹ பரோ கேலவா பச்சியல நாய் இல்ல